அனைவருக்கும் மாலை வணக்கம் சமத்துவத்தின் குரல்கள் இந்த டைட்டில் வந்து தமிழ்நாடு தவிர வேறு எந்த மாநிலத்திலையும் இவ்வளோ தைரியம் வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அதுவும் ஒரு அரசாங்கமே முன்னெடுக்கிறதுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் இன்றைக்கி எங்கே வேறு எங்கேயாவது ஒரு ட்வீட் போட்டால் கூட நம்ம ஊற்றி உள்ளே வச்சுருவாங்க ஒன்று ரெண்டு ஸ்டேட்டில் மட்டும்தான் இந்த சாத்தியம் இருக்குது சமத்துவத்தின் குரல் வந்து சாதி ஒழிப்பு மட்டுமே ஒரு முன்னிலையாக இனி வைக்க வேண்டிய சூழலில் இந்தியாவில் இருக்கும் என சாதி வந்து முழுக்க மனித உரிமைகளுக்கு நேராக எதிரானது இதை வந்து உலகத்திலேயே நம்ம ஒரு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு அடையாளம்ங்கிறது சாதி தான் கார்ல் மார்க்ஸில் ஆரம்பிச்சு ரஷ்யாவில் நடந்த ஒரு அந்த பகவத்கீதையுடைய மிகப்பெரிய அந்த கோட் பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும் அந்த இந்து மதம் வந்து சாதியங்கிற ஒரு அமைப்புமே இல்லை பகவத்கீதை வந்து பல இடங்களில் குற்றத்தை வந்து ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பெரிய விவாதமாக நடந்துச்சு அது ரீசன் என்னென்னா இந்த சாதி அமைப்பு தான் சாதி அமைப்புகள் வந்து தொடர்ச்சியாக சாதி அமைப்பை நீக்கக்கூடிய ஏதாவது ஒரு செயல் திட்டம் இந்திய அரசாங்கத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லை ஏன்னா புத்தகத்தோட முதல் பகுதியிலேயே நம்ம படிச்சுட்டு போயிடோம் சாதி ஒரு பெருங்குற்றம் பாவச் செயல் மனிதத்தன்மையற்ற செயல்னு ஆனால் பார்த்தா அதுக்கான செயல்திட்டம் என்ன இருக்குன்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது இதை நான் பார்த்துட்டு நான் சமத்துவத்தின் குரல்கள் அப்படின்னு கேட்டுட்டு நான் வரும்போது நான் இந்த கேள்வியை தான் நான் கேட்டுட்டே வந்தேன் ஏன்னா எல்லா இந்தியா ஃபுல்லாவே எந்த பக்கம் போனாலும் பேரோட சேர்த்து சாதியத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் முற்போக்கா அந்த பேரை மட்டும் எடுத்துட்டமே தவிர ஆனால் சாதி எடுத்துட்டான்னு தெரியல என்ன செயல் திட்டம் இருக்குது அப்படிங்கிற கேள்வியை தான் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டேன் பிசி எஸ்சி ஓசி அப்படின்னு வச்சுக்கிறோமே தவிர எல்லாருமே ஒரு உளவியல் ரீதியான பெரும் தாக்குதலில் வந்து இருக்கிறோம் எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க மேலேயான பார்வை வந்து பயங்கரமாக மாறிடுது அந்த சமூக சமத்துவங்கிறது வந்து சமூகம் அரசியல் பொருளாதாரம்னு மூணு பகுதியில் நிறைவு பெற்றால் மட்டும்தான் சமத்துவம் கிடைக்கும் அதில் அரசியல் ரீதியாக ஏதோ இடஒதுக்கீடுகளை பெறோம் வேலை வாய்ப்புகளை பெறுறோம் அது பொருளாதாரத்துக்கு ஒரு சின்ன உதவி இருக்கு ஆனால் சமூக ரீதியான ஒரு சமத்துவத்துக்கான எந்த வேலை திட்டமே அரசட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அதுதான் என்னுடைய கேள்வியாக இருந்தது ஏன்னா சாதி தான் இங்கே வந்து எல்லாத்தையும் பிரித்து வைக்கக்கூடிய அவங்க எல்லாத்தையும் ஒடுக்க வைக்க ஒடுக்கி வைக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே செய்யுதுன்னா சாதிங்கிற பேரை இடஒதுக்கீட்டுக்கு தேவையான ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதை ஒரு அடையாளப்படுத்துறதுக்கு வச்சுக்கலாம் ஆனால் ஓசிங்கிற பேரில் எதுக்கு அவங்களுக்குலாம் சாதி பேர்னு எனக்கு தெரியல அவங்க பேரில் உள்ள எல்லாத்தையுமே சாதி பேர் எல்லாத்தையும் தூக்கிட்டு அவங்களாம் சாதி தூக்கி தூக்கிணா போடணும் இப்படி ஏதாவது ஒரு செயல்திட்டம் வரணும்னு என்னுடைய மனசில் தோணிக்கிட்டே இருந்துச்சு ஏன்னா அவங்க சாதி இல்லைன்னு அவங்க சாதி நான் உயர் ஜாதி உயர் ஜாதின்னு அவங்க போட்டுக்கிட்டு இருக்க வரைக்கும் தான் நம்ம எல்லாமே கீழ் ஜாதி கீழ் ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம் அப்படி ஒரு சாதியை தூக்கக்கூடிய ஒரு செயல் திட்டங்களை இங்கே உருவாக்கணுங்கிறது என்னுடைய ஒரு எண்ணமாக இருந்துச்சு இந்த நிகழ்வுக்கு நான் வரும்பொழுதே அது மட்டும்தான் என் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அது மட்டும் இல்லாமல் சமத்துவத்தின் குரல்கள்ங்கிறது வந்து இந்த இடத்துல இன்றைக்கி பட்டியலினத்தவர்களுக்கு மட்டுமே இல்லை இஸ்லாமியர்களுக்கும் பெண்களுக்குமே கூட ஒரு சமத்துவமான குரல் வந்து சேர்ந்துச்சான்னு தெரியல இந்தியாவோட மக்கள் தொகையில் அரவுண்ட் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் தலித்துகள் பதினா பதினேழு கோடி மக்கள் வந்து இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு அரசியல் பொருளாதார சமத்துவ மூணுலையுமே இடம் இல்லை என்னென்னா அரசாங்க எல்லாம் மூணு பர்சன்ட் கூட இல்லை பாப்புலேஷனில் அரவுண்ட் பதினாலு பர்சன்ட் இருக்கவங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் கூட இடம் இல்லை அவங்களுக்கான பிரதிநிதிகள் எந்த சட்டமன்றங்கள்லேயும் எம்பிக்களாகவும் இல்லை அதாவது அவங்களோட பர்சன்டேஜுக்கு ஏற்றபடி எண்பத்தி நாலு பேர் பட்டியலின மக்கள் வந்து எம்பியாக இருக்கிறாங்க ஆனால் இருபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க முஸ்லீம்ஸ் கிட்டத்தட்ட பதி மக்கள் பட்டியலினத்தை ஒரு பதினாறு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம் ஆனால் வேறு அதுவும் ஒரு அஞ்சு மாநிலத்திலிருந்து மட்டும்தான் இந்த இருபத்தி நாலு பேருமே ரெப்ரஸண்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கான குரல் ஒன்று இல்லவே இல்லை அரசு பதவி அரசு பணிகளில் மூணு பர்சன்ட் பட்டியலினத்தவர்களுக்காவது பதினாறு பர்சன்ட்ங்கிறதுல அது மாறுது இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது அவங்களுடைய குரல்லாம் எழும்புறதுக்கான வழி கண்ணுக்கு எட்டின வரைக்கும் கூட தெரியல ஸோ சமத்துவத்திற்கான குரல் வந்து தமிழகம் ஓங்கி ஒழிக்கிற ஒரு வேலையை செய்து தொடர்ச்சி அந்த நிகழ்வுகளை செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள் நன்றி